எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட்டு தான் பண்ண போகிறோம். இவ்வளோ நாள் நம்ம கஷ்டம் அப்படின்னு நினச்ச ஒரு ஸ்வீட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ மாஸ்டர் வந்து Coconut Burfi தான் போட போகிறாங்க. அதுக்கு ஒன்றரை கிலோ ஜீனியும் அரை லிட்டர் தண்ணி இதில் சேர்த்து வச்சுட்டாங்க. சேர்த்து வச்சுட்டு இப்போ நம்ம அடுப்பில் தூக்கி வைக்கணும். அந்த மாஸ்டர் ரைட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இப்போ இந்த கோகனட் பர்பிக்கு முந்நூறு பால் போடுறோம் மாஸ்டர்.
ஆமாம் ஆமாம்.
முந்நூறு பால் பவுட்ரு எடுத்துட்டு ஆயில்,
அரை லிட்ரு ஆயில் போட்டு ஊற்றி கரைச்சிக்கணும்.
ஆமாம், அரை லிட்டர் ஆயிலை ஊற்றி நல்லா கரைச்சிடணும்.
ஆமாம்
ரைட். அப்போ இந்த கோகனட் பர்பிக்கு பால் பவுட்ரு தான் சேர்க்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நமக்கு ஜீனியெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிச்சு இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கி வர சமயத்தில் நல்லா அடுப்பை கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பதம் எதுவும் தேவையில்ல. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பால் பவுடரை அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். அந்த பால் பவுடர் நம்ம ஆயிலில் கரைச்சி வச்சிருக்கோம்ல, ஃபுல்லாக சன்ஃப்ளவர் ஆயில் தான். அதான் நம்ம சரக்குக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆ, விட்டுருங்க விட்டுருங்க.
இப்போ இந்த பால் பவுடரில் தான் இந்த ஸ்வீட் செய்யணுமா? இப்போ பால்லேயும் நம்ம செய்ய முடியாதா?
ஆ, செய்ய முடியாது.
செய்ய முடியாது. இந்த மில்க் ஸ்வீட்டு இந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி கோவா செஞ்சுக்கலாம்.
மில்க் ஸ்வீட் வந்து கோவா வாங்கி செஞ்சுக்கலாம், பால் வாங்கி செஞ்சுக்கலாம்.
ஆ, நல்லா விடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதான் சரியாக இருக்கும் பக்குவம். பார்க்குறதுக்கு ஜீனி மாதிரி இருக்கும், ஆனால் ஜீனி இல்லை. இதுதான் வந்து ட்ரை கோகனட்டு. ட்ரை கோகனட்லேயும் சிக்கேட்டட் கோகனட் இது. அந்த இது வந்து நல்லா ட்ரையாக அந்த மாதிரி ஜீனி மாதிரியே தான் இருக்கும். இதில் தான் நம்ம வந்து இப்போ தேங்காய் பர்பி பண்ண போகிறோம். இப்போ மாஸ்டர் வந்து இது ஒரு அரை கிலோ எடுத்திருக்காங்க. அரை கிலோ அந்த கோகனட்டு துருவல், அதாவது நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து போட முடியாது. இந்த மாதிரி பர்பிக்கு வந்து இந்த மாதிரி நம்ம கடைகளில் வாங்கி தான் போட முடியும் இந்த மெத்தடில். இப்போ இந்த பாதி அளவுக்கு நல்லா கிண்டி முடிச்சுட்டு ஆயில் ஒரு அரை லிட்ரு உள்ளே சேர்த்துருக்காங்க மாஸ்டர். இப்போ நம்ம ஆயில் ஊற்றின பிறகு அந்த லிக்விடாக இருக்கக்கூடியது அப்படியே அந்த ஆயில் எல்லாம் நல்லா உள்ளே வாங்கும். உள்ளே வாங்கி நல்லா வெந்து வரணும் இந்த பால் பவுட்ரு. இப்போ இந்த தேங்காய் பர்பி மறுபடியும் ஒரு கால் லிட்ரு எண்ணெய் ஊற்றுறாங்க. எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி விடாமல் கிண்டணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். பர்பி இந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு விடாமல் கிண்டணும், ஆகிட்டே இருக்கணும். இது கிட்டத்தட்ட நமக்கு ரெடி ஆகிறதுக்கு ஒரு இருபது நிமிஷமாவது டைம் எடுக்கும். பாகு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த பாகு ரெடியான பிறகு தான் நம்ம அதை இறக்கி வச்சுருவாங்க. இப்போ லேசாக கலருக்காக மாஸ்டர் வந்து நம்ம கேசரி பவுடர் தான் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். Coconut Burfi செய்கிறதுக்கு வந்து மொத்தத்தில் நம்ம அந்த பாகு ரெடி பண்ணி கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் மாஸ்டர் போடணுமா?
ஆமாம்,
அதுக்கு பிறகு தான் இந்த ட்ரை கோகனட்டை வந்து அப்படி லேசாக மேலே தூவி விடணும். தூவி விட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். முந்திரி பருப்பு ஒரு கையளவு ஒரு நூறு கிராம் இருக்கும். அதையும் உள்ளே சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த இருக்கிற வேக்காட்டிலே அந்த தேங்காய் துருவல் நல்லா வெந்துடும். என்ன மாஸ்டர்?
வெந்துடும் வெந்துடும் வெந்துடும்,
வெந்துடும். இப்போ நம்ம உள்ளே போட்டு கிண்ட தேவையில்லை.
தேவையில்ல.
ரைட்டு. கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு கால் லிட்ரு நெய் சேர்த்துட்டு மறுபடியும் அந்த நெய் வந்து நல்லா உள்ளே மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் முதல் வந்து கொஞ்சம் லூஸாக இருந்துச்சா, இப்போ நம்ம லைட்டாக வெளியில் இறக்கி வச்சு கிண்ட கிண்ட நம்ம கொஞ்சம் லேசாக திக்காகி வரும். இப்போ நம்ம விடாமல் அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனவுடனே இந்த மாதிரி ட்ரேயில் நெய்யை தடவிட்டு, இப்போ வந்து இந்த ட்ரேக்கு பாதி தான் வரும், அதனால் பாதி அளவுக்கு மட்டும் நெய்யை தடவியாச்சு. நெய்யை தடவிட்டு மாஸ்டர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுறாங்க. அவ்வளோதான். ட்ரேயில் போட்டு நல்லா ஒன்று போல் சமப்படுத்தி விட்டு, இது எவ்வளோ நேரம் மாஸ்டர் ஆகணும்? ஆறா?
ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் ஆறிடும்.
ஓ, ரெண்டு மூணு மணி நேரத்தில் ஆறிடும். இப்போ நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுரும்.
ம் ம்.
காளி மாஸ்டர் ஒரு சூப்பரான ஒரு Thengai Burfi அருமையாக கிண்டி இறக்கிட்டாங்க. சூப்பராக அப்படியே பார்க்கவே அப்படியே பளபளன்னு இருக்குது. அப்புறம் நல்லா மூணு மணி நேரம் ஆறட்டும். ஆறின பிறகு கட் பண்ணி எனக்கு தருவார். நல்லா ஆறிடுச்சு. ஆறி வந்ததை மாஸ்டர் வந்து நல்லா இப்போ வந்து நல்லா ஸ்கொயராக கட் பண்ணுறாங்க. அப்படி.
இன்றைக்கி போட்ட அளவுகள் எவ்வளவு அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறோம். நீங்கள் வீட்டில் போடுறீங்க அப்படின்னா இதிலிருந்து பாதியாக இல்லைனா கால்வாசி குறைச்சிட்டு போடுங்க. உங்களுக்கும் இதே பக்குவத்தில் செம்மையான ஒரு ஸ்வீட் கிடைக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.